Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பாம்பு மோதிரம் அணிந்தால் உண்டாகும் பலன் பற்றி தெரியுமா? மக்களின் ஆன்மீக நலனுக்காக பாம்பு மோதிரம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பாம்பு மோதிரம் எதற்காக, அதை அணிந்தால் என்ன பயன்? ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் வாழ்க்கை என்று எதை அறிந்திருக்கின்றாரோ அதன் உச்சத்தை அடைய வேண்டும் என்ற ஆவல் இயல்பாகவே இருக்கிறது. உலகின் கிழக்கு பகுதி நாடுகள் சிலவற்றில் இந்த மனித விருப்பத்தை சீறி எழும் பாம்பாக சித்தரிக்கின்றார்கள். சிவபெருமானின் தலையில் பாம்பு படமெடுத்து காட்சியளிப்பது அவர் விழிப்புணர்வின் உச்சநிலையை அடைந்ததையே இது சித்தரிக்கிறது. மோதிர விரல் பல உணர்ச்சிமிக்க நாடிகள் அல்லது சக்தி வழிபாட்டின் இருப்பிடமாக இருக்கிறது.
tamilvoice.com,
அந்த நாடிகளை அல்லது சக்தி வழிகளை தகுந்த தீட்சை மற்றும் பயிற்சிகள் மூலம் தீவிரமாக தூண்டிவிட முடியும். தன் மோதிர விரலின் மீது ஆளுமை உள்ள ஒருவர் வேறொருவரின் விதியை மாற்றி எழுத முடியும் என்பது ஒரு விஞ்ஞான உண்மையாக இருக்கிறது. மோதிர விரலின் அடிப்பாகத்திலிருந்து நுனி வரை பல பிறவிகளின் அனுபவங்கள் பதிந்துள்ளன. அதை அறிவதற்கு அநேக ஆன்மீக சாதனைகள் தேவைப்படுகின்றது. அந்த விரலின் வெவ்வேறு இடங்களை தொடும்போது வெவ்வேறு அனுபவங்களை உணர முடியும். அந்த விரலின் ஒவ்வொரு மைக்ரோ மில்லி மீட்டரும் ஒவ்வொரு விதத்தில் வித்தியாசமானது.
tamilvoice.com,
மோதிர விரல் உங்கள் கணனி மவுசை போன்றது. அதை வைத்து எதுவும் செய்ய முடியும். அதனால்தான் மோதிர விரல் மீது ஆளுமை உள்ள ஒருவர் அவருடைய விதியையும் திருத்தி எழுத முடியும் என்று நாம் சொல்லுகின்றோம்.
tamilvoice.com,
பாம்பு மோதிரத்தின் பயன்கள். ஒரு ஜாதகர் தன் மோதிர விரலில் செம்பு மோதிரத்தை அணியும் போது அது அவரது உடலை ஒருநிலைப்படுத்துகிறது. அவருடைய ஆத்ம சாதனைக்கு உதவியாக இருக்கிறது. சரியான ஆன்மீக பயிற்சிகளுடன் பாம்பு மோதிரம் அணிவது ஒருவரின் இறைநிலை பரிமாணங்களுக்கான திறவுகோலாகவும் இருக்கின்றது. யாரெல்லாம் அணியலாம்? இந்த செப்பு மோதிரத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். இதை அணிவதற்கு எந்த வயதும் பாலினமும் ஒரு தடையில்லை, எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை.
tamilvoice.com,
இதை உங்கள் இடது கை மோதிர விரலில் அணிவது சிறந்தது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், பாம்பு மோதிரம் அணிந்தால் உண்டாகும் பலன் பற்றி தெரியுமா?
tamilvoice.com.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.